கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்தை இவ்வேளையிலே நாம் தியானிப்போம். அவர் நமக்காக என்ன சொல்லப்பட்டு சொல்லியிருக்கிறார் என்பதை கவனிப்போமா? என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியுள்ளது. நம் வாழ்க்கையிலே எத்தனை விதமான போராட்டத்தின் நிமித்தமாய் இருளான வாழ்க்கை, வியாதியின் நிமித்தமாக இருளான வாழ்க்கை, கடன் பிரச்சனைகள், குடும்பத்தின் தொல்லைகள், குடும்பத்தின் சூழ்நிலையில் ஏற்படும் கலக்கங்கள், நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கை, இப்படியாய் நாம் வாழ்ந்து வருகிற வாழ்க்கை நம்முடைய ஜீவியத்திலே நாம் கடந்து வருகிறதான நாட்கள் இருளான நாட்களாக காணப்படும். கண்ணீரும் கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் கடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்பொழுது என் தேவனே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர் வெளிச்சமாய் காணப்போ வெளிப்படும். என்னுடைய ஜீவியத்திலே என் குடும்பத்திலே நீர் வெளிச்சமாய் உதித்து சூரியன் சூரியனுடைய வெளிச்சத்தை காணக்கூடாமல் இருக்கும் இருளான வாழ்க்கை எங்கள் இருதயத்திலே எங்களுடைய வாழ்க்கை பயணத்திலே இராதபடி சூரிய ஒளியாக நீர் எங்கள் வாழ்க்கையிலே வெளிச்சம் உதித்து எங்கள் இருளான வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு வாழ்க்கை வா எங்கள் வாழ்க்கை பயணத்தை துணையாய் கடந்து வரும். எங்களோடு கூட பேசுங்க, எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. எங்களுடைய தேவைகள் உம்முடைய பார்வையிலே ஒரு தூசாக காணப்படுகிறது ராஜா. எல்லாவற்றையும் செய்யக்கூடிய சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர். அப்படி இருக்கும் பொழுது இந்த மகிமையான இந்த வல்லமையான காலங்களை நாங்கள் நினைவு கூர்ந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவியாயிருந்து நம்முடைய தேவைகளை அவர் வெளிச்சமாக மாற்றினார் என்று உமக்கு சாட்சி உள்ளவர்களாக நானும் என் குடும்பமும் வாழ்ந்து வர நீங்கள் கிருபை காட்டுங்கப்பா அப்படி என்று மனத்தாழ்மையோடு அவரிடத்திலே வேண்டிக் கொள்ளும் ஜெபத்துக்கு இதோ கர்த்தர் மனமிறங்கி கருணை காட்டி இரக்கம் காண்பித்து நம்மை உங்கள் மீது கர்த்தர் கிருபையாயிருந்து வெளிச்சத்தின் வாழ்க்கையை கொடுத்து உங்கள் கையின் பிரயாசங்கள் ஒவ்வொன்றையும் அவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி உங்கள் இருதயத்தை சந்தோஷப்படுத்துவாராக. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.